எதைச் சொல்லி எம்மை ஆற்றிக்கொள்வோம்? புதைத்த இடத்திலே யாகம் செய்தோ, அழித்த இடத்திலே அழுது நின்றோ, எதைச் சொல்லி எம்மை நாமே தேற்றிக்கொள்வோம்? இனமொன்றை வேரறுத்த பகைவனுக்கு வாக்கு போட்டோ, பலமிழந்த தமிழினத்தை தூள் தூளாய் உடைத்து விட்டோ, எதை செய்து எம்மை நாமே ஆள வைப்போம்? துருப்பிடித்த இரும்பாக துடிப்பிழந்து கிடக்கின்ற எம்மினத்தை எதை சொல்லி நாம் ஒன்றிணைப்போம்? துருப்பிடித்த இரும்பாக துடிப்பிழந்து கிடக்கின்ற எம்மினத்தை எதை சொல்லி நாம் ஒன்றிணைப்போம்? அடிப்பிடித்த பானைக்குள்ளே எரிக்கப்பட்ட அன்னமாய் தூக்கி வீசப்பட்டோமே, எதை சொல்லி எம்மை தேற்றிக்கொள்வோம்? அடிப்பிடித்த பானைக்குள்ளே எரிக்கப்பட்ட அன்னமாய் தூக்கி வீசப்பட்டோமே, எதை சொல்லி எம்மை தேற்றிக்கொள்வோம்? படைத்தவனை தேடிக்கொண்டு காலம் கழிப்போமா? அழித்தவனை இணைத்துக் கொண்டு வாழ்வை அழிப்போமா? எதை சொல்லி எம்மினத்தை ஒன்றிணைப்போம்? யுத்தம் செய்து பார்த்தோம், ரத்தம் சிந்தி வீழ்ந்தோம், இரத்தமின்றி யுத்தமின்றி புத்தனிடம் வீழ்ந்தோம். பதவி மோகம் கண்டவரை, பணத்தின் போதை கொண்டவரை தூக்கி வைத்து தூர்ந்து போனோம். தமிழை இன்னும் செதுக்குகின்றோம் என்று சொல்லி சிதைத்து விட்ட பாவிகளை நம்பி நாங்கள் மோசம் போனோம். வரலாற்றை படித்தோம், வரலாற்றை படைத்தோம், ஒன்று சேர்ந்து உலகத்தையே எதிர்த்தோம். அத்தனையும் ஒரு நொடியில் மறந்தோம், துறந்தோம், தமிழை துறந்தோம், மாவீரர் கனவுகளை மறந்தோம், உற்றோரை மறந்தோம், பெற்றவரை இழந்தோம், பாதைகள் வழிமாறி படுகுழியில் விழுந்தோம், வேதனையில் நனைந்தோம், சோதனையால் துவண்டோம், மானம் பெரிதென்றோம், கொண்ட கொள்கையே உயிரென்றோம், மானம் துறந்தாலும் சாவென்றோம், கொண்ட கொள்கை மறந்தாலும் மரணமே கதியென்றோம். மார்தட்டி நின்ற காலத்தை மண்ணோடு புதைத்தோம். மறந்தோம், எம்மை கொன்றவனை மறந்தோம். இன்னும் எத்தனை எத்தனையோ துன்பங்களை நாம் மறந்தோம். எம்மை பார்த்து வளர்த்தவர்கள், நாங்கள் சேர்ந்து திரிந்தவர்கள், நாங்கள் கூடி மகிழ்ந்தவர்கள் எல்லோரையும் தொலைத்தோம். எம்மை பார்த்து வளர்த்தவர்கள், நாங்கள் சேர்ந்து திரிந்தவர்கள், நாங்கள் கூடி மகிழ்ந்தவர்கள் எல்லோரையும் தொலைத்தோம். இந்த சிங்கள அரக்கனால் செங்குருதியில் மிதந்தோம். முண்டங்களை சுமந்தோம், சன்னங்களால் சரிந்தோம். முண்டங்களை சுமந்தோம், சன்னங்களால் சரிந்தோம். பள்ளங்களை தோண்டி உயிர் காத்திடவே கிடந்தோம். மண்ணுக்குள்ளே மூடப்பட்டே மூச்சடங்கி இறந்தோம். பள்ளங்களை தோண்டி உயிர் காத்திடவே கிடந்தோம். மண்ணுக்குள்ளே மூடப்பட்டே மூச்சடங்கி இறந்தோம்.
பேச்சடங்கி இருந்ததே மனித குலம், உயிர் மூச்சடங்கி வீழ்ந்ததே தமிழரினம். பேச்சடங்கி இருந்ததே மனிதகுலம், உயிர் மூச்சடங்கி விழுந்ததே தமிழரினம். ஊர் செழிக்க வாழ்ந்த இனம் ஒன்று பேதலித்து நின்றதே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே. தாய் மண்மேல் காதல் கொண்ட இனம் ஒன்று விடிவிழந்து தவிக்கிறதே உலகினிலே. எதைச் சொல்லி, எதைச் சொல்லி எம்மை ஆற்றிக்கொள்வோம்? எதைச் சொல்லி எம்மை ஆற்றிக்கொள்வோம்? புதைத்த இடத்திலே யாகம் செய்தோ, அழித்த இடத்திலே அழுது நின்றோ, எதைச் சொல்லி எம்மை நாமே தேற்றிக் கொள்வது? நன்றி.